ஒரு கம்பெனியில் வந்து கெமிக்கல் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்ல போறேன். தயவு செஞ்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க. கேட்டுட்டு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு இதை இக்னோர் பண்ணிடாதீங்க. நான் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எங்க குடும்பத்துல நான் தான் முதல் பட்டதாரி. அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் பாக்குற வேலையை நினைச்சு நான் வந்து ரொம்ப வேதனைப்படுறேன் இந்த படிப்பை நினைச்சு. ஆஹ் என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடு பண்டங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்ப கெமிக்கல் மயமா இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஃபேஸ்புக்ல வந்து ஒரு பதிவு பார்த்தேன். அதுல வந்து போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சாக்லேட்டுக்கும் ஐஸ்கிரீமுக்கும் அடிமையான கடைசி தலைமுறை நம்ம தலைமுறையா இருக்கட்டும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை படிச்சுட்டு நான் நினைச்சேன், என்னடா ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம், இது கூட சாப்பிடலன்னா எப்படி, எல்லாத்துலயும் குத்தம் குறை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அதை பத்தி ஒரு ஒரு கெமிக்கல் இன்ஜினியரா அதை பத்தி படிக்கிறதுக்காக வேண்டி முயற்சி பண்ணேன். நான் வேலை செய்யற கம்பெனிலேயும் வந்து சில தப்புகள்லாம் நடக்குது. அது என்னன்னு நான் சொல்றேன். முதல் விஷயம் வந்து இந்த குழந்தைங்க வந்து மிட்டாய் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா சாக்லேட் ஐட்டம், அப்புறம் இந்த டைரி மில்க், அப்புறம் இந்த நிறைய சாக்லேட் ஐட்டம்லாம் சாப்பிட்றாங்க. அப்புறம் இந்த ஜூஸ், நிறைய இந்த பாட்டில் அடைச்சி வர்ற juice, mango juice, Coca Cola, அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ், கோலா, இந்த மாதிரி பானங்கள்லாம் குடிக்கிறாங்க. அது எல்லாமே வந்து ஒண்ணு கூட ஒரிஜினல் இல்லைங்க. எல்லாமே வந்து ரொம்ப மோசமான கெமிக்கல்களால செய்யப்படுது. இது வந்து நீங்க நிறைய ஃபார்வர்ட் மெசேஜை கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. முதல்ல வந்து இந்த மிட்டாய்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மிட்டாய்லாம் வந்து இந்த ஸ்ட்ராபெர்ரி, மேங்கோ இந்த மாதிரி ஃபிளேவர் வருதுங்க. அது எதுவுமே வந்து உண்மையாலே மாம்பழமோ இல்ல ஸ்ட்ராபெரி பழமோ போட்ட போடல. போட்டா வந்து அந்த மிட்டாய் வந்து ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா விலைக்கு விற்கணும். ஏன்னா ஸ்ட்ராபெரியுடைய விலை அந்த மாதிரி. ஆனா அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிளைசிடியல் டைமித்தில் பாலிசிலாக்சன் அப்படின்னு சில கெமிக்கல்லாம் இருக்கு. அந்த மாதிரி கெமிக்கல்கள் யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பீவர்னு ஒரு மிருகம் இருக்கு. அந்த அந்த விலங்குடைய சிறுநீர் பை, அந்த பையில இருந்து எடுக்கப்படுற ஒரு மோசமான ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல் மூலமா எடுத்து அதை வந்து கெசோ கெஸ்டோரியம் அப்படின்னு பேரு. அது வந்து நம்மளோட பெர்ஃபியூம்ல இருந்து நம்மளுடைய சாப்பாடு சாப்பாடு இந்த மிட்டாயில எல்லாம் சேர்க்கறாங்க. ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அது. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த நீங்க இந்த இப்போ வந்து இந்த நிறைய ஃப்ரைடு சிக்கன் அப்படின்னு நிறைய கடை வந்திருக்கு. அந்த சிக்கன் கடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த நக்கெட், சிக்கன் நக்கெட் அப்படின்னு சொல்றாங்க, சின்ன சின்ன சிக்கன் பீஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு ஒரு chemical, tertiary butyl hydroquinone, T B H Q அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னா தெரியும், பூட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெமிக்கலை வந்து அது வந்து உபயோகிச்சு அதை இது பண்றாங்க. ஏன்னா அது வந்து பெட்ரோலியம்ல இருந்து கொண்டு வர ஒரு ஒரு கெமிக்கல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற அந்த ஐஸ்கிரீம், முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சது இதுதான். ஏன்னா ஐஸ்கிரீம் வந்து குழந்தைங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு உணவா இருக்கு. நிறைய குழந்தைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க. ஐஸ்கிரீமுக்கு அடிமையா இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த ஐஸ்கிரீம் வந்து என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்க, அது வந்து ஏன் கெட்டி ஆகாம, இப்ப நீங்க வீட்டுல வந்து பால் எல்லாம் சேர்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சீங்க அப்படின்னா வந்து அது வந்து கட்டி ஆயிரும், ஒரு கல்லு மாதிரி ஆயிரும். அதான் வந்து ஃப்ரீசிங் அப்படிங்கறதுடைய வேலை. ஆனா அந்த ஐஸ்கிரீம் வந்து எப்பவும் என்னதான் மைனஸ் டிகிரியில இருந்தாலும் அது வந்து மாவு மாவா வருது. அது ஏன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா?
அதுக்கு காரணம் வந்து அதுல சேர்க்கப்படுற ப்ரொபிலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். அந்த கெமிக்கல் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதோட அதோட இன்னொரு ஃபார்ம் வந்து எத்திலின் கிளைகால் அப்படின்னு பேரு. அது வந்து இந்த கார்ல இருக்கிற ரேடியேட்டர்ல யூஸ் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா உறைஞ்சு போயிடக்கூடாது தண்ணி அப்படிங்கறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதே கெமிக்கலை வந்து ஒரு பர்சன்ட் நூறு கிராமுக்கு ஒரு கிராம்ங்கிற வீதம் ஐஸ்கிரீம்ல கலக்குறாங்க. அப்படி கலக்கிறதுனாலதான் வந்து ஐஸ்கிரீம் வந்து மாவா இருக்கு. எப்பவுமே ஐஸ்கிரீம் வந்து நமக்கான உணவு கிடையாது. தயவு செஞ்சு உங்க குழந்தைகளுக்கு வந்து இந்த ஐஸ்கிரீம்ங்கிறது வாங்கி கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. அந்த வெண்ணிலா பிளேவர் அது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், அது ஒரு டேஸ்ட். ஆனா அந்த பிளேவருங்கிறது தயாரிக்கிறதுக்கே ஒரு குறைஞ்சது இந்தியாவில மட்டுமே நூத்தி பத்து கெமிக்கல் கம்பெனிகள் இருக்கு பிளேவர் தயாரிக்கிறதுக்கு மட்டும். அந்த கெமிக்கல் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெண்ணிலா, அப்புறம் இந்த ஸ்ட்ராபெரி, இது எல்லாமே கெமிக்கல். இந்த வெண்ணிலாங்கிறது பாத்தீங்கன்னா வேனிலின் அப்படிங்கிற ஒரு செடியில இருக்கிற ஒரு பீன்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு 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 வஸ்து. அந்த பொருளை வந்து பாத்தீங்கன்னா வேனிலினை வந்து என்ன பண்றாங்கன்னா இப்ப சிந்தட்டிக்கா சில கெமிக்கல்கள் கெமிக்கல்கள் பெட்ரோ கெமிக்கல், இந்த குவாக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்ரோ கெமிக்கல், அதாவது பெட்ரோல் எடுக்கிறோம் இல்லையா, க்ரூட் ஆயில் எடுக்கிறோம் இல்லையா, அந்த க்ரூட் ஆயில இருந்து டெரைவ் பண்ற ஒரு ஒரு தயாரிப்பு அந்த கெமிக்கல். அந்த கெமிக்கலை வந்து நல்லா ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து வர்றதுதான் வந்து வேனிலின் அப்படிங்கிறது. உண்மையான வேனிலின் வந்து ரொம்பவும் காஸ்ட்லியான, இந்த குங்குமப்பூ மாதிரி ஒரு தாவரம் அது. ஏன்னா அது வந்து இந்த மடகாஸ்கர் அப்புறம் தென்மேற்கு ஆசியா கண்டங்கள்ல சில நாடுகள்ல மட்டும்தான் அது விளையுது. அந்த வெண்ணிலின் வச்சு நம்ம வெண்ணிலா தயாரிச்சோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ வந்து பத்தாயிரம் ரூபாயில இருந்து பதினாறாயிரம் ரூபாய் விலை வரைக்கும் உண்டு. ஆனா இந்த சைனால இருந்து வந்து சிந்தட்டிக்கான வேனிலின் வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க. அந்த வேனிலின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ முந்நூறு ரூபாய்க்கு தராங்க. அதை தான் வந்து இந்தியாவில இருக்க பெரும்பாலான ஐஸ்கிரீம் கம்பெனிகள் வாங்கி ப்ராசஸ் பண்ணி தங்களோட ஐஸ்கிரீம்ல சேர்த்து விற்கிறாங்க. நீங்க எந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டாலும் அது கெமிக்கலால இது பண்ண ஐஸ்கிரீம் தான். அதுவும் இல்லாம பால் வந்து ஒரு இருபது முப்பது பர்சன்ட் தான் பால் சேர்ப்பாங்க. மீதி எழுபது பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மோசமான கெமிக்கல்கள் போட்டு தான் தயாரிக்கிறாங்க. தயவு செஞ்சு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மிட்டாய், சுகர் பேஸ்ட் கன்ஃபெக்ஷனரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மிட்டாய் வாங்கி கொடுக்காதீங்க. நான் சொல்ற உண்மையா இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கூகுள்ல போய் தேடுங்க. அதை பத்தி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு, நானும் அப்படிதான் தேடி கண்டுபிடிச்சேன். ஒரு கெமிக்கல் இன்ஜினியரா சொல்றேன், தயவு செஞ்சு கெமிக்கலை கொடுக்காதீங்க குழந்தைகளுக்கு. மிட்டாய் வந்து நம்ம ஊர் மிட்டாய், கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் எல்லாம் எவ்வளவு நல்லது. நம்மெல்லாம் ஒன்னும் நம்ம முன்னோர்கள் வந்து இழிச்சவாயங்க இல்ல, நம்மளால கண்டுபிடிக்க முடியாத விஷயம் இல்ல. ஆஹ் வெளிநாட்டு பண்டங்கள், இந்த கேக்கு, சாக்லேட்டு தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க, ஐஸ்கிரீம் இதெல்லாம். ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. ஆஹ் இதை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ண மறந்துடாதீங்க.